ஐயா ஐயா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள யாரையா கொஞ்சம் அனுப்பி எங்க அக்காவை கொஞ்சம் காப்பாத்துங்கய்யா. பாவையா, எங்க அக்கா காலில இருந்து எதேதோ உளறிட்டு இருக்காங்க ஐயா. எனக்கே பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரே ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கல, அதுக்கு எங்க அக்காவுக்கு இந்த ஒரு நிலைமையா சொல்லுங்க. காலையில இருந்து என்ன பேசுறாங்க ஏது பேசுறாங்கன்னே தெரியாம ஏதேதோ பண்ணிட்டு சுத்துறாங்க ஐயா. முக்கியமா ஒரு கத்தியை கித்தியெல்லாம் கிச்சன்ல இருந்து எடுத்து சீன் போட ட்ரை பண்ணி கத்தியை வீசி கடைசியில கையில கிழிச்சி அந்த கத்தி வளைஞ்சி அதுக்கு ஒரு போராட்டத்தை போட்டு ஐயோ பாவம் எங்க அக்கா உட்கார்ந்து படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க ப்ரோ. வீட்டுக்குள்ள நாலு பேர் நாலு கொஸ்டின் கேட்டாலே உடனே எங்க அக்கா கூட்டமா சேர்ந்து அடிக்கிறாங்க, கூட்டமா சேர்ந்து அடிக்காங்கன்னு சொல்லிட்டு கார்னர் கார்னர் பாரிஸ் கார்னர் காலையிலே ஆரம்பிச்சிட்டாங்க ஐயா. தயவு செய்து வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு டீம் அனுப்பி எங்க அக்காவை கூட்டு எங்க அக்கா ஓகேவா இருக்காங்களா, ஏதாவது பிரச்சனை கிச்சனை ஆயிடுச்சா, மண்டையில எல்லாம் ஒரு கரெக்டா ஒர்க் ஆகுதா, போல்டு பாரு போல்டு பாருவா இருக்காங்களா, இல்ல போல்டு எதுவும் கலந்துருக்கான்னு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க ஐயா. எனக்கே பார்க்க கஷ்டமா இருக்குது. ஆனா போல்டு பாரு அவர்கள்ட்ட எனக்கு இன்னும் ஒரு சில கொஸ்டின் இருக்குது. ஃபன்னை சைடில் தூக்கி வச்சிடலாம். இது காலையில் நடந்த கண்டென்ட், இதை நம்ம கடைசியில் பார்க்கலாம். நேற்று நைட்டு இன்னும் பல கண்டென்ட் நடந்திருக்கு. முக்கியமா சுபிக்ஷா அவர்கள் வந்து விஜே பாருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்க மாட்டேன்னு சொன்னோன்னே நம்ம விஜே பாரு அவர்கள் ஒரு மாதிரி உளறிக்கிட்டே அப்படியே வெளியே போயிருப்பாங்க. ஓகேவா, ஒரு மாதிரி அப்படியே ஒப்பாரி வச்சுட்டு வெளியே போயிருப்பாங்க. போயிட்டு நம்ம காமு மாமா வினோத் இவங்கெல்லாம் நிற்கும் போது அங்கே போய் ஒரு சில விஷயங்கள் பேசியிருப்பாங்க. பேசும்போது சுபிக்ஷா பத்தி என்ன பேசுறாங்கன்னா, அவ ஒரு சனிய, அவ ஒரு ஆளுன்னு ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கா, நல்லவ வேஷம் போடுறா, இவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, சீ அப்படி இப்படின்னு துப்பி அந்த பொண்ணை பத்தி ரொம்ப தரக்குறைவா பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம சுபிக்ஷாக்கான கம்யூனிட்டியை கூட எடுத்து பேசுறாங்க. இப்ப எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின் தான்ப்பா, இந்த வீட்டுக்குள்ள வந்து அந்த பொண்ணு அவங்களோட கம்யூனிட்டியை ரெப்ரசென்ட் பண்ணி தான் வந்திருக்காங்க. ஓகே, அது அந்த பொண்ணு சொல்லியிருக்கா. ஆனா அந்த பொண்ணே ரெண்டு இடத்துல தான் ரெஜிஸ்டர் பண்ணா. ஒன்னு, முதல் வாரம் அந்த வீட்டுக்குள்ள நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கேட்கும் போது நான் இப்படி ஒரு கம்யூனிட்டில இருந்து வந்திருக்கேன், ரெப்ரசென்ட் பண்ணி வந்திருக்கேன், அதனால எனக்கு வேணும், நான் இன்னொரு இன்னொரு நாலஞ்சு வாரங்கள் இந்த வீட்டுக்குள்ள இருக்கணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு அதனால கொடுங்க, எனக்கு பெருசா வெளியே சப்போர்ட் கிடையாது, நான் கஷ்டப்பட்ட குடும்பம் அப்படின்னு மாதிரி சொல்லி அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வாங்கியிருப்பாங்க. அந்த டைமே நம்ம விஜே பாரு உட்காந்து ஓன்னு ஒப்பாரி வச்சிருப்பாங்க. அவ ஏன் அந்த கம்யூனிட்டியை சொல்றா, அவ ஏன் அந்த கம்யூனிட்டியை சொல்றா, அதை சொல்லி ஓட்டுகளை வாங்க பாக்குறாளான்னு சொல்லிட்டு அப்பவே பயங்கரமா ஒப்பாரி வச்சிருப்பாங்க. ஓகேவா, அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு நேத்து தான் அந்த பொண்ணு ரிட்டன் அப்படி சொல்லிச்சு. ஓகேவா, நேற்று தான் தனக்கான அந்த கடந்து வந்த பாதை கதையை சொல்லும் போது தான் நான் வந்து இந்த கம்யூனிட்டிலேருந்து வந்தேன், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு சொல்லி அந்த பொண்ணு பேசினாப்பா. அதுக்கப்புறம் நேற்று கவனிச்சுன்னா நேற்று காலையிலே ஒப்பாரி வச்சிருப்பாங்க அக்கா. அந்த சுபிக்ஷா வந்து தனக்கான கதையை சொல்லி முடிச்சுட்டு போனோடனே ரூம்குள்ளே போயிட்டு உட்காந்து அவள் இப்படி சொல்லிட்டாளா, இதுக்கப்புறம் அவ தான் வின்னர், அவள் இப்படி பேசிட்டாளா, இதுக்கப்புறம் அவ தான் வின்னர், அவள் வின்னராக ட்ரை பண்ணிட்டா, அவள் வந்து டிராமா போட்டுட்டா, மக்கள் இனி நம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேத்தும் உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருந்தாங்க நம்ம விஜே பாரு. சரி ஓகே, அந்த விஷயத்தை அப்படியே விட்டுருவாங்கன்னு பார்த்தா நேற்று அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கலன்னு திரும்பியும் சுபிக்ஷாக்கான கம்யூனிட்டி எடுத்து பேசுறாங்க. அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே மியூட் போடுறாங்க. ஓகேவா, ஏகப்பட்ட கெட்ட வார்த்தைகள் உட்கார்ந்து கெட்ட வார்த்தைகளை விட்டுக்கிட்டே இருக்காங்க. சனியேங்கிறது என்ன, நல்ல வேஷத்தை போடுறா, கஷ்டப்பட்டான்னு சொல்லி சீன் போடுறா, ஆ ஊ ஆவுன்னு ஏகப்பட்ட வார்த்தைகள், ஏகப்பட்ட மியூட்ஸ் தான் அங்க இருந்துச்சு. அந்த மாதிரி நிறைய வார்த்தைகளை விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில பிரச்சனை நடந்திருக்கு. முக்கியமா நம்ம Diwagar Diwagar அந்த இடத்துல கண்டிப்பா பேசி ஆகணும். ஏன்னா அவருமே நேற்று ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு. காமு மாமாக்கும் திவாகருக்கும் நேற்று ஒரு ஃபைட் நடந்திருக்கும், கண்டிப்பா நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த சண்டை அப்போ அந்த சண்டை ஒரு மாதிரி வெளியே நடந்த அப்புறம் அப்படி வீட்டுக்குள்ள போயிருப்பாங்க. வீட்டுக்குள்ள ஒரு சோஃபால உட்கார வச்சிருப்பாங்க. அப்போ நம்ம Diwagar ஒரு வார்த்தையை விடுவார். என்ன தெரியுமா? எனக்கும் இவனுக்கு மேல கோவம் வரும், நானும் இவனோட மோசமான ஆள் தான், நான் வந்து ஒரு மாதிரிப்பட்ட ஆளு, என்னை பத்தி இவனுக்கு தெரியாது, கலை உனக்கு என்னை பத்தி தெரியல கலை, இவெல்லாம் என்கிட்ட நின்று பேச தகுதியே இல்லாத ஒரு ஆளு, நீலாம் என் முன்னாடி நிக்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஆளு, என்னோட பேக்ரவுண்ட் உனக்கு தெரியாது, நான் யாருன்னே உனக்கு தெரியாது, அதனால என்கிட்ட நீ பேசாத அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார். நான் அந்த டைம்ல அதை எப்படி கடந்து போயிட்டேன்னா, மக்களுமே அந்த டைம்ல அப்படிதான் எடுத்து கடந்து போனாங்க. எப்படின்னா, ஒருவேளை அவருக்கு வெளியே அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குடும்பம் இருக்கும் போல, அதனால என்னோட பேக்ரவுண்ட் உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி பேசுறாருன்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது, ஆஹா இந்த மனுஷன் வெளியே இருக்கும் போதே ஒரு சில இன்டர்வியூஸ்ல பயங்கரமான கான்ட்ரவர்சியை கலப்பின ஒரு ஆளாச்சே, ஆணவ கொலைக்கு சப்போர்ட் பண்ணி ரொம்ப அப்படி ஒரு மாதிரி ஏதோ தான் வந்து பெரிய ஒரு வீரன் மாதிரி உணர்ந்து நிறைய விஷயங்களை பேசின ஆளாச்சு. அப்ப நேத்து அந்த விஷயத்தை தான் பேசியிருக்காரு ரைட் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் தோணிச்சு அவர் அப்படித்தான் பேசியிருக்கார். ஏன்னா அவர் நிறைய இடங்கள்ல அப்படி ரிஜிஸ்டர் பண்றாரு, நிறைய இடங்கள்ல ரிஜிஸ்டர் பண்றாரு, அவரை மாற்ற முடியாது. ஏன்னா வெளியே இருக்கும் போது அந்த மாதிரி பண்ண ஒரு ஆள் தான். ஸோ இதெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இதெல்லாம் வளர்த்து விடுறாங்களா இல்ல சேனல் இதை தடுக்க ட்ரை பண்றாங்களா? ஏன்னா வீட்டுக்குள்ள நீங்க நல்லா கவனிச்சுன்னா கெட்ட வார்த்தையை ஃபுல்லா மியூட் போடுறாங்கப்பா. எனக்கு என்னன்னா, ஒரு நேஷனல் மீடியால இவ்வளவு இவ்வளவு விஷயங்கள் நடக்குது, அதை அசால்ட்டா டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க தான் எனக்கான கொஸ்டினா இருக்குது. கெட்ட வார்த்தையை ஃபுல்லா மியூட் பண்றீங்க, ஓகே, கெட்ட வார்த்தை வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லா மியூட் பண்றீங்க. அப்போ இந்த டபுள் மீனிங்ல பேசுற விஷயங்கள்லாம், டபுள் மீனிங்ல பேசுறது, பெண்களை பெண்கள்கிட்ட பெண்களை ஒரு மாதிரி பார்க்கறது அப்படின்னு சவுண்ட் விடுறது, இப்படி இப்படி தலையை இதில் இது பண்றது, பக்கத்துல பக்கத்துல உரச ட்ரை பண்றது, கூட்டு கூட்டு ஒரு மாதிரி வேலை வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் நேஷனல் டெலிவிஷன்ல தானே வருது, இதெல்லாம் நேஷனல் மீடியால தானே வருது. இதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்றீங்க? இதெல்லாம் கட் பண்ணி தூக்குறீங்களா? இல்ல, இதெல்லாம் நீங்க கட் பண்ணி தூக்காம மொத்தமா அப்படி போட்டுவிட்டு அந்த நபருக்கு எவ்வளவு ஹர்ட் வந்தாலும் பரவாயில்ல, அந்த நபர் அந்த நாசமா போறான், நமக்கு பிரச்சனை இல்லை, அது போயிட்டு போட்டு, ஆனா எந்த ஒரு கெட்ட வார்த்தையும் வெளியே வந்துடக்கூடாது, யாருக்கான கம்யூனிட்டி பத்தி பேசுறது வெளியே வந்துடக்கூடாது. ஆனா அவங்க வீட்டுக்குள்ள பேசலாம், அப்படித்தானே? நேற்று அவ்வளோ வார்த்தைகளை யூஸ் பண்றாங்க ப்ரோ, அவ்வளோ வார்த்தைகள் யூஸ் பண்ணிட்டே இருக்காங்க. கம்யூனிட்டி பத்தி அவ்வளோ பேசுறாங்க. அவ அந்த கம்யூனிட்டில இருந்து வந்திருக்காளா, ரெப்ரசென்ட் பண்ணி வந்திருக்காளா, சீ தூ அவெல்லாம் ஒரு ஆளா, அப்படி இப்படின்னு வார்த்தைகள் விடுறாங்க. இதே தான் அன்னைக்கு இவரும் பண்ணார். யாரு? நம்ம காமு மாமா. அவர்கிட்ட போய் உட்காந்து நீ இப்ப கேவலமான விஷயம் பண்ணிட்டு இருக்க, இந்த விஷயம் நீ எந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்கன்னு சொல்லி காட்டுது அப்படிங்கிறாரு. அப்ப இதெல்லாம் என்னங்க? இந்த மாதிரி விஷயங்களை நீங்க வந்து வளர்த்து விடுறீங்களா? வீட்டுக்குள்ள அடு அடுத்தவங்க கம்யூனிட்டி வந்து மாத்தி மாத்தி திட்டிக்கிறது, இல்ல கம்யூனிட்டி வச்சு நான் இந்த மாதிரி ஒரு ஆளு, நான் வெளியே இந்த மாதிரி ஒரு ஆளு அப்படின்னு சொல்லி வீரத்தை காட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை வளர்த்து விடுறீங்களா? நீங்களே தான் உங்க சேனல்ல இந்த மாதிரி விஷயத்துக்கு ஆப்போசிட் ஆப்போசிட்டா டிபேட்லாம் வச்சு ஒரு ஷோவும் நடத்துறீங்க. அப்புறம் நீங்களே அந்த ஷோக்குள்ள பேசுற விஷயங்களை டெலிகாஸ்டும் பண்றீங்க. என்ன நடக்குது? எனக்கு சத்தியமா புரியவே இல்லை ப்ரோ. ஏன் முக்கியமா விஜே பாரு, நான் இப்பதான் விஜே பாருக்கான ரியல் கேரக்டரை பாக்குறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் சீசன் ஆரம்பிக்கும் போது நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது பர்சனலாவே சொன்னாங்க வந்து, இல்ல ப்ரோ நீங்க வேணா பாருங்க, என்ன நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க வீட்டுக்குள்ள போய் மாஸ்க்லாம் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கான ஒரிஜினல் ஃபேஸ் வெளியே வரும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. ஏன்னா நான் சீசன் ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னேன்னா, விஜே பாரு இந்த வீட்டுக்குள்ள செம்மையா சம்பவம் பண்ணுவாங்க, வச்சு செய்வாங்க. வெளியவே சொசைட்டியை பத்தி அப்படி எடுத்து பேசுற ஒரு நபர் அப்ப இந்த வீட்டுக்குள்ள போகும்போது யாராச்சும் சொசைட்டி பத்தி சின்னதா ஒரு தப்பாகவோ இல்ல சொசைட்டிக்கு ஏத்துக்காத வார்த்தைகளை யூஸ் பண்ணாவோ கண்டிப்பா சண்டை போடுவாங்க, வச்சு செய்வாங்கன்னு சொல்லி பார்த்தா இவங்களே அந்த விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. இவங்களே அந்த விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வெளியே இருந்த விஜே பாரு ஃபேக், சொசைட்டிக்காக தான் வந்து அப்படிப்பட்ட ஒரு ஆள் மாதிரி காமிச்சுக்கிட்டாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா வீட்டுக்குள்ள போய் பார்த்தா அப்படி தெரியலையேங்க. இஷ்டத்துக்கு வார்த்தை விடுறீங்க. இவ்வளோ பெரிய நேஷனல் மீடியால இஷ்டத்துக்கு ஒருத்தன் கூட இதெல்லாமோ மூணு மாசம் கவர் போட்டு சாப்பிடணும்னு டபுள் மீனிங்ல பேசுறீங்க. அப்புறம் அடுத்தவங்களுக்கான கம்யூனிட்டியை பத்தி பேசுறீங்க. ஸோ நீங்க வெளியே காமிச்ச முகம் ஃபேக்கா? வெளியே காமிச்ச முகம் ஃபேக்கா? முக்கியமா நேத்து அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்காக ஒருத்தன் காலை பிடிக்கிறாங்க. காலை ஒரு தடவை பிடிச்சா பரவாயில்ல, பலாயிரம் தடவை விழுந்து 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 அண்ணன் எனக்கு கொடுத்துருந்தேன், அண்ணன் எனக்காண்டி பண்ணுனேன், அண்ணன் எனக்காண்டி பண்ணுனேன்னு சொல்லிட்டு காலை பிடிச்சி கெஞ்சுறீங்க. எதுக்கு ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்? நாமினேஷன் அந்த இடத்துல நீங்க சுபிக்ஷா உங்களுக்கு கொடுக்கலன்னு சொல்லி தெரிஞ்சோன்னே ஒரு கெத்தா வச்சுட்டு போ, அவ்வளவுதானே, முதுகுல குத்திட்டு அவ்வளவுதானே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெத்து காமிச்சு அந்த இடத்த விட்டு போயிருந்தீங்கன்னா மேபி பாதி மக்கள் உங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. பரவாயில்லப்பா அந்த பொண்ணு முதுகுல குத்திட்டா சுபிக்ஷா, இருந்தாலும் அந்த பொண்ணு அப்பாட்டு தட்டி விட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு உங்களுக்கு சப்போர்ட் வந்திருக்கும். சுபிக்ஷாக்கு நெகட்டிவ் வந்திருக்கும். ஏன் நேத்து சுபிக்ஷா அப்படி சொன்னோன்னே உடனே மக்கள் கிட்ட இருந்து நெகட்டிவ் தான் வந்துச்சு. சுபிக்ஷா முதுகுல குத்திட்டா, சுபிக்ஷா சரியில்லை, அவ வார்த்தையில வந்து ஒரு ஒரு நிலைப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சுபிக்ஷாவை தான் அடிச்சாங்க. ஆனா எப்போ விஜே பார்வதி சுபிக்ஷாவை ரொம்ப மட்டமா பேச ஆரம்பிச்சாங்களோ அப்பவே சுபிக்ஷாக்கான டாபிக் அப்படியே மறந்து எல்லாரும் விஜே பார்வதி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சிம்பிளா ஒன்று சொல்றேன் ப்ரோ, இந்த வீட்டுக்குள்ள இந்த மாதிரி விஷயங்கள் இதுக்கப்புறம் இருக்கக்கூடாதுன்னா ஒன்னே ஒன்று தான், தயவு செய்து இந்த சாட்டர்டே சண்டே எதையா ஒரு கார்டை கொடுத்துருங்க. முக்கியமா ரெண்டு பேர் கொடுக்கணும். நீங்க காமுக்கு மட்டும் கொடுத்துட்டு Diwagar விட்டீங்கன்னா ரொம்ப தப்பு. Diwagar அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அவருமே என்னோட பேக்ரவுண்ட் தெரியாதுன்னு சொல்லி மிரட்டுறாரு. லிட்டரலி இது மிரட்டுற மாதிரி தானே. என்னை பத்தி உனக்கு தெரியாது, என்னோட பேக்ரவுண்ட் தெரியாது, வெளியே வந்து என்னோட இதே உனக்கு தெரியாது, நீலாம் என்கிட்ட நின்று பேச தகுதி இல்லாத ஆள்னா எப்படி? அப்ப லிட்டரலி அவர் வந்து மிரட்டுறாரு. கரெக்ட் தானே இல்லையா? கரெக்ட் தானே? அதுதான் அவர் பண்றாரு. ஸோ இந்த விஷயத்துக்கு நீங்க கார்டு கொடுக்கணும். கார்டை தூக்கி கையில கொடுத்து வச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லி ஒன்று ரெண்டு எல்லோ கார்டு கொடுங்க, இல்லையா ஒரு ரெட் கார்டு கொடுத்துருங்க. மூணு எல்லோ கார்டு வாங்கினா இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருவாங்க, அது உங்களுக்கே தெரியும், ஓகேவா? அப்படி இருக்கும்போது ஒரு எல்லோ கார்டுலாம் கொடுத்தா கண்டிப்பா அவங்க திருந்த மாட்டாங்க, கண்டிப்பா திருந்த மாட்டாங்க. திரும்ப திரும்ப அந்த விஷயங்களை பண்ண தான் பார்ப்பாங்க. ஸோ ரெண்டு எல்லோ கார்டு கொடுத்தீங்கன்னா ஆஹா திருப்பி இன்னொரு எல்லோ கார்டு கிடைச்சா நம்ம அவுட் ஆயிருவோமாடான்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோட அந்த கேமை விளையாடுவாங்க. அதனால ஒன்று இந்த ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்து அனுப்பி விட்டுருங்க. அனுப்பி விட்டீங்கன்னா மொத்த வீடும் அப்படியே அமைங்கிரும். ஆஹா இதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுடா, கை நீட்டக்கூடாதுடா, கம்யூனிட்டி எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமுங்கும். இல்லையா எல்லோ கார்டையா கொடுங்க. ஆனா கார்டே கொடுக்காம வந்து சும்மா பேசி தடவி விட்டு ரோஸ்ட் பண்ண சொன்னா பூஸ்ட் கொடுத்துட்டு உட்கார வச்சு நினைச்சுக்கோங்களேன், இதை விட கேவலமான ஷோ யாரும் நடத்த முடியாது. மக்கள் காரி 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 துப்புறாங்க. முக்கியமா அந்த சீசன் ஒரு சில பேர் உள்ள வருவாங்கன்னு சொல்லி நான் பேசியிருந்தோம்ல, அந்த நபர்கள்லாம் டெய்லி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. அடி பொழக்க விட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஷோவை, இந்த biggbosstamil அப்படிங்கிற ஷோவை நீங்க காப்பாற்றணும்னா வீட்டுக்குள்ள இருக்க இந்த மாதிரி ரெண்டு மூணு நபர்களை இந்த சாட்டர்டே சண்டே நீங்க அடிக்கிற அடியில தான் இருக்கு. அப்படி ஒரு அடிக்கிற அடி அடிச்சிங்கன்னா ஓகேப்பா, இந்த ஷோ சொசைட்டிக்காக தான் போயிட்டு இருக்குப்பா, சொசைட்டியை வந்து பாதிக்காத மாதிரி தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் நம்புவாங்க. இல்லைன்னா மக்கள் நம்பிக்கை வைக்க மாட்டாங்க, ஷோ நாசமா போயிடும். இதுக்கப்புறம் பிக் பாஸ் நீங்க ஒன்றும் நடத்தவே முடியாது கண்டிப்பா. இப்பவே வியூவர்ஷிப் ஃபுல்லா டவுன், மக்கள்லாம் கழுவி தான் ஊத்திட்டு இருக்காங்க. ஸோ இது இது வந்து எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. காலையிலையும் பார்த்தீங்கன்னா விஜே பார் தலைகீழ நிற்கிறாங்க, எல்லாரையும் ஆப்போசிட் பண்ணி ட்ரிகர் பண்ணி கத்திக்கிட்டு சுத்திட்டு அப்புறம் எல்லாரும் சேர்ந்து எதாவது கேட்டோன்னே எல்லாரும் சேர்ந்து அடிக்காங்கன்னு சொல்லிட்டு கார்னர் கார்னர் பாரிஸ் கார்னர் இருக்காங்க. ரொம்ப மட்டமா ஒரு ட்ரிகர் கேம் விளாண்டுட்டு இருக்காங்க, கேவலமான ஒரு ட்ரிகர் கேம். அவங்களுக்கு அவங்கள கெத்தா நினைச்சுக்கிறாங்க, கன்றாவியா இருக்கு. முடிஞ்சா நல்லபடியா வீட்டுக்குள்ள யாரையும் அனுப்பி ஓகேவா இருக்காங்களான்னு செக் பண்ணுங்க, இல்லாட்டினா வீட்டுக்கு அனுப்பிவிடுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.